பக்கம் பக்கம் பதிலடி, சந்து பொந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
சரியான நடவடிக்கை எடுக்கணும். ஆர்ப்பாட்டம் அறிவிச்சதுக்கு பிறகு தண்ணி விட்டுருக்கிறானுங்க மானங்கட்ட பசங்க மெட்ரோ வாட்டர்ல. நான் கேட்க விரும்புறேன், இந்த தண்ணியை மக்கள் போராடும் போதை விட்டுருந்தீங்கன்னா நாங்க ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சதுக்கு பிறகு தண்ணி விடுறோம் நேற்றுக்கு. நான் தயவு செய்து மெட்ரோ வாட்டர் அதிகாரிகளுக்கு சொல்ல விரும்புவது, நீங்க தொடர்ந்து தண்ணியை விடணுன்றதை நான் பணிவோட கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல, தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளை பார்த்து நான் மெத்த பணிவோட கேட்டுக்கிறேன். நாங்க உரிமைக்காகத்தான் போராடுறோம், தனிப்பட்ட மனிதனை தாக்கி பேசுவதற்காக அல்ல, தனிப்பட்ட மனிதனை குறிவைத்து பேசுவதற்காக அல்ல. இப்பவும் சொல்றேன், உங்களுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி சொன்னதைத்தான் நானும் சொல்றேன். இன்னும் 9 மாச காலத்துல எங்கள் அண்ணன் எடப்பாடியார் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார். வருகிற போது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பேசுறதுக்கு கூட எங்க அண்ணனுக்கு தான் பெர்மிஷன் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஆனா இப்ப போலீஸ் கிட்டையும் பெர்மிஷன் வாங்க வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமை ஆகி போச்சு. சொல்ற கோஷம் போடுங்க, ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். நீங்க போடுற சத்தம் செல்வதுங்க காதல விழுகணும். ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். தரமணி மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். பெரியார் நகருக்கு சுத்தமான குடிநீர் கோரி போராட்டம். அதிகமாயிருச்சு, அதிகமாயிருச்சு. எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சு. போராட்டம் இது போராட்டம். தரமணி மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம். உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. பல மடங்கு சொத்து வரியை உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. பல மடங்கு சொத்து வரியை உயர்த்தியாச்சு. பல மடங்கு வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. கழிவுநீர் இணைப்பு கட்டணம் உயர்த்தியாச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு. பல மடங்கு அத்தியாவசிய பொருட்கள் விலைகள் ஏறி போச்சு. போராடுவோம், போராடுவோம். தரமணி பகுதிகளில் வழங்கப்பட்ட கிராம நத்த பட்டாவை கணினி மயமாக்கு வரை போராடுவோம். கானகம் கட்டபொம்மன் தெருவில் வசிக்கும் மக்களுக்கு வழங்கப்பட்ட குடிசை மாற்று வாரிய ஒதுக்கீடு மனை உரிமையாக்கும் வரை போராடுவோம், போராடுவோம். சரி செய்யாமல் மயக்க நிலையில் இருக்கும் மின்வாரிய நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தரமணி மகாத்மா நகர் மின் இணைப்பு பகுதி பெற பல லட்சம் லஞ்சம் கேட்டு பொதுமக்களை வேட்டையாடும் மு.க. ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். தரமணி மக்கள் வஞ்சிக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு துணை நின்ற இந்த திருட்டு திராவிட மாடல் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பொதுமக்களை சுரண்டி பிழைக்கும் மாநகராட்சி தரகர்கள் மானங்கட்ட மாடல் அரசு உடன்பிறப்புகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்த திரளற்ற திராவிட மாடல் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பொதுமக்களை சுரண்டி பிழைக்கும் மாநகராட்சி தரகர்கள் வலம் வரும் மானங்கட்ட மாடல் அரசின் உடன்பிறப்புகளை தண்டிக்கின்றோம், தண்டிக்கின்றோம். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வெல்க வெல்க வெல்கவே. புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் 2026 ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம். மக்கள் விரோத அரசை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். நன்றி, வணக்கம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அண்ணா திமுகவினர் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். கைதுக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
DJ Raj Lucky, exclusive, Nirmal, Nirmal, Nirmal.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்த பொழுது தமிழக மக்கள், சென்னையில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் சரி எண்ணற்ற திட்டங்களை செய்து கொடுத்தார்கள். இதே தரமணி பகுதியில் பெரியார் நகர், அண்ணா நகர், பாரதி நகர் போன்ற பகுதிகள் எல்லாம் கொடுத்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தான். தண்ணீர் வசதி, டிரைனேஜ் வசதி சீரும் சிறப்புமாக புரட்சித் தலைவி அம்மா பின்னால் மூன்றாம் தலைமுறையாக அண்ணன் எடப்பாடி மழை காலங்களிலே நேரடியாக வந்து பார்த்து அதற்கு பின்னால் 2020 அண்ணன் அவர்கள் இங்கு வந்து சென்ற பின்னால் இந்த பகுதியில இருக்கின்ற மக்களுக்கு, பெரியார் நகர், பாரதி நகர் மக்களுக்கு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு மேலே அலாட்மெண்ட் 91 to 96 allotment கொடுத்த பகுதிகளுக்கு மறுபடியும் மீண்டும்
செயலாளர் அருமை சகோதரர் அசோக் அவர்களே, வருகை தந்திருக்க, சத்தமிடாத கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. வருகை தந்திருக்கிற பகுதி செயலாளர்களே, மாவட்ட பேரணி செயலாளர்களே, வட்ட செயலாளர்களே, வருகை தந்திருக்கிற பூத் கமிட்டி செயலாளர்களே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டமே இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தண்ணீர் ஒழுங்கா கிடைக்கலன்றதுக்காகத்தான் ஆர்ப்பாட்டம், மக்கள் பிரச்சனைக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆனா இவ்வளவு போலீஸ் வந்து நின்று எங்களை வளைக்கிற அளவுக்கு நாங்க என்ன தீவிரவாதிகளா? இல்ல பாகிஸ்தான்ல இருந்து கடத்தி வரப்பட்ட தீவிரவாதிகளா? இல்ல தேச விரோதிகளா நாங்க? தேச விரோதிகளா நாங்க? எங்களுக்காக இவ்வளவு போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணி இத்தனை பஸ்ஸை கொண்டு வந்து நிறுத்தி, நாங்க இந்த போலீஸ் இந்த வண்டியில ஏறினா நாங்க ஏறி வர போறோம். நாங்க ஒண்ணும் உங்களுக்கு எல்லாம் பயந்துகிட்டு இங்க வந்து நிக்கல. ஐயோ போலீஸ் வந்து நிக்கிறாங்களே, அப்படி வண்டி வந்து நிக்கிறேன்னு பூச்சாண்டி, உங்க பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பயப்பட மாட்டோம். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட விதை எங்க அம்மா வளர்த்த கட்சி, எங்கள் அண்ணன் மாவீரன் எடப்பாடியார் வளர்த்திட்டு இருக்கிற கட்சி.
நாங்க ஒண்ணு எதுக்கு பயப்பட மாட்டோம். நாங்க வந்த வேலையை முடிச்சிட்டு நீங்க ஏத்தி கூட்டிட்டு போங்க, நாங்க தாராளமா வர தயாரா இருக்கிறோம். எங்க கட்சி தண்ணி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை பேசக்கூடாதா? ஜனநாயக நாட்டு அந்த உரிமை கூட எங்களுக்கு இல்லையா? அந்த உரிமை கூட இல்லையா? உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிக்காரவங்க எல்லாம் கோரிக்கை கோரிக்கை போராட்டம் நடத்துறாங்களே, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களே, ஏன் அவங்களை எல்லாம் கைது செய்யல? கம்யூனிஸ்ட் கட்சி கைது செய்யல. உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகள்லாம் தினந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களே, ஏன் கைது பண்ணல? எங்களை மட்டும் கைது பண்றதுக்கு இங்க 500 பேர் திரண்டு நிற்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எத்தனை எஃப்ஐஆர் போடுற கேஸ் வந்திருக்கும், அதை போய் பார்த்திருக்கலாம் இல்ல? அதை போய் பார்த்திருக்கலாம் இல்ல? அதை விட்டுட்டு இங்க வந்து இவ்வளவு பேர் வேலை வெட்டி விட்டுட்டு நிக்கிறீங்களே காவல்துறையினரே, நான் உங்களை பார்த்து பணிவோட கேட்டுக்கிறேன். உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தண்ணி பிரச்சனைக்கு இந்த அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கணும். ஆர்ப்பாட்டம் அறிவிச்சதுக்கு பிறகு தண்ணி விட்டுருக்கிறானுங்க மானங்கட்ட பசங்க மெட்ரோ வாட்டர்ல. நான் கேட்க விரும்புறேன், இந்த தண்ணியை மக்கள் போராடும் போதை விட்டுருந்தீங்கன்னா, நாங்க ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சதுக்கு பிறகு தண்ணி விடுறோம் நேற்றுக்கு. நான் தயவு செய்து மெட்ரோ வாட்டர் அதிகாரிகளுக்கு சொல்ல விரும்புவது, நீங்க தொடர்ந்து தண்ணியை விடணுன்றதை நான் பணிவோட கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல, தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளை பார்த்து நான் மெத்த பணிவோட கேட்டுக்கிறேன். நாங்க வந்து உரிமைக்காகத்தான் போராடுறோம், தனிப்பட்ட மனிதனை தாக்கி பேசுவதற்காக அல்ல, தனிப்பட்ட மனிதனை குறிவைத்து பேசுவதற்காக அல்ல. இப்பவும் சொல்றேன், உங்களுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி சொன்னதைத்தான் நானும் சொல்றேன். இன்னும் 9 மாச காலத்துல எங்கள் அண்ணன் எடப்பாடியார் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார். வருகிற போது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பேசுறதுக்கு கூட எங்க அண்ணனுக்கு தான் பெர்மிஷன் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஆனா இப்ப போலீஸ் கிட்டையும் பெர்மிஷன் வாங்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை ஆகிப்போச்சு. சொல்ற கோஷம் போடுங்க, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நீங்க போடுற சத்தம் செல்வனுங்க காதல விழுகணும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தரமணி மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். பெரியார் நகருக்கு சுத்தமான குடிநீர் கோரி போராட்டம். அதிகமாயிருச்சு, அதிகமாயிருச்சு. எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சு. போராட்டம் இது போராட்டம். தரமணி மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம். உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. பல மடங்கு சொத்து வரியை உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. பல மடங்கு சொத்து வரியை உயர்த்தியாச்சு. பல மடங்கு வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. கழிவுநீர் இணைப்பு கட்டணம் உயர்த்தியாச்சு.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.